ஒன்றில் உங்களால எந்த சட்டவிரே நிறுத்த முடியுமே நிறுத்துங்கோ அப்படி இல்லாட்டி இப்போ முழுப்பேரையின் சட்டவிரமான சொல்லப்படும் பேக்காட்டு பூச்சாண்டிகாட்டு நாங்கள் நீங்கள் இந்தியாவோட பேச போறோம் இந்தியாவோட பேசுறோம்னு சொல்லித்தானே கருத்து துறையில மாதா இல்ல பூ தீவாங்கள்ல இல்ல இடங்களில் உண்டியலை குளிக்க காசு சேத்திரியங்கள் அந்த காசெல்லாம் மாறு எடுத்தோம் எங்க கடத்தொழில் அமைச்சர் கடத்து இப்போ வந்த கடத்தொழில் அமைச்சர்

சிங்கள புத்தாண்டில் இருந்து இன்றைக்கு எங்களோட மக்கள் தொழில் போயிடல நூற்றுக்கு தொண்ணூறு வீத மக்களும் தொழில் போயிடுதுன்னு சொன்னா இந்திய நிறுவப்படையை வந்து மூன்று கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டருக்கு வந்து எங்க மக்களுக்கு விலைகள் நியாயமாக போயிருக்கு பன்னெண்டாம் தேதியும் கரவேற்கு விலை போயிருக்கு முப்பது விலை கொண்டு போனவருக்கு இருபத்தாறு விலை போயிருக்கு நாலு விலையோட கருதிரும்பினர் இப்படி இன்றைக்கு வரை நாங்கள் சிங்கள புத்தாடிலேருந்து தொழில் முப்பது இலவச இருந்து கொண்டிருக்கிறோம் இல்லை இதுக்கு ஒரு நடவடிக்கை எங்களுக்கு ரெண்டு அரசாங்கம் எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் கோரி இருக்கிறாங்க அதே கட்டத்தில் இன்றைக்கு சிறிதளம் நாங்கள் இன்றைக்கு வந்து எங்கிருந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்தியாவில் போய் ஆயிலங்கா மாநாட்டில் போய் கலந்து கொண்டவர்களிடையில வந்து அவர் ஒரு வசனம் பேசியிருந்தார் உண்மையின்படி அதை நாங்கள் வரவேற்கிறோம் இன்றைக்கு நாங்கள் உண்மையின்படி இன்றைக்கு சில இடத்துல சிறிதளம் ஊடாக படமாக ஒரு பத்து பேர் கொண்ட குழு நாங்கள் அங்கே இருந்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு போற ஒரு ஒரு வழிவகையை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் கூடியவங்க சில அது கை கூடலாம் நாங்கள் வந்து சும்மா இருக்கே இல்லை உண்டியலை குழிக்கு காசையை கொள்ளையடிச்சு போட்டு நாங்கள் இந்தியாவோட பேசாமல் இல்லை நாங்கள் நீங்கள் இந்தியாவோட பேச போறோம் இந்தியாவோட பேசுறோம்னு சொல்லி தானே துறையில் மாதா இல்ல பூ கொண்டு தீவங்கள்ல இல்ல இடங்களில் உண்டியலை குழிக்கு காசை சேர்த்துறீங்க அந்த காசு எல்லாம் வேறு எடுத்தது இந்தியாக்கும் போயில்லை உண்டியலை குழிக்கு காசும் எடுத்துறீங்களோ அந்த இருக்கேன் அப்போ இன்றைக்கு இப்படியே மக்களை பேக்காடி பேக்காடி போடு இப்போ இன்றைக்கு வந்து அவர் அவர் செய்யலை இவர் செய்ய நீங்கள் ஆட்சியில் இருக்கே இல்லை உங்களை ஆட்சியில் இருக்கேக்க உங்களால் செய்ய முடியாது இன்றைக்கு மற்றவனை போய் காய்ச்சி கொண்டிருக்கிறீர்கள் இன்றைக்கு இந்தியாவில் நிறுவப்படாது எங்களுக்கு கோரமான அழிவுகளை செய்திருக்கிறவங்கள வாழ்வாரி அழிக்குதான் இல்லை என்று நாங்கள் சொல்லி அதுக்கு எல்லோரும் குரல் கொடுக்கத்தான் வேணும் ஆனால் இந்த குரலை நீங்கள் வேலைக்கே கொடுத்துருக்கலாமே இன்றைக்கு மாறி மாறி கொடுக்குறீர்கள் இதே குரலாக இன்றைக்கு மாறி மாறி கொடுக்குறீங்க அப்போ வேலைக்கே கொடுத்துருக்கலாம் தானே ஆ அப்ப இது ஏறுப்படுக்குறீங்க இதே இதை உங்களுடைய ஆட்சியில இருக்கே இல்ல உங்களுடைய அரசாங்கத்துல இருக்கே கல்ல இதை நீங்கள் செய்திருக்கணும் உண்டியல் குளிக்கிறையே நீங்க போயிருக்கணும் இந்த இதுக்கு முடிவை கண்டிருக்கணும் இருக்கணும் மிஞ்சி அழுவது ஒரு முடிவை கண்டிருக்கணும் அதையும் விட்டுட்டு இப்ப வந்தோட மாறி மாறி டிகிரி திரியாருன்னு போனேன் வேற படம் எடுத்த வேற ஒன்று கதை கேள்வின்னு சொல்லி அவங்க அவங்களை கதைச்சவங்களை கதைக்க யாரோ இப்போ கதைக்கணும்னு சொல்லியிருக்காரு கூடிய வந்து எங்களை வடக்குல இருந்து அவங்க ஒரு பத்து பேர் ஒண்ணவங்களும் சிறிதனோட இன்றைக்கு பேச்சுவார்த்தைக்கு போற ஒரு சாத்திய கூட எங்களுக்கு இருக்கு அப்படியே ஒரு தகவல் எங்களுக்கு கட்டி இருக்கு அதனூட நாங்கள் இந்த பேச்சுவார்த்தைக்கு கலந்து தான் போறோம் இன்றைக்கு உண்மையின்படி நீங்க அவர் யோசிக்கப்படும் இன்றைக்கு சரி நீங்கள் உண்டியால குளிக்க நாங்கள் கேட்குறோம் மக்களிடத்தட்ட காசு யாரிடத்தில் இருக்க அதை மக்களிடம் திருப்பி கொடுத்திருக்கிறோம் இல்லை இப்படி இப்படியெல்லாம் பிழைத்துக்கொண்டு இப்படி எல்லாம் செய்து கொண்டு பிறகுதும் அவனங்களை கழிந்தீங்க நீங்கள் கதைக்கிற நான் என்று நான் சொல்லலை வரவேற்கங்கள் இதே வாசனத்தை எங்களுடைய ஆட்சியில் எங்களுடைய அரசாங்கம் இருக்க ஏன் கதைக்கலை கதைக்கிறாக்கேன் உங்களால் முடியலை அப்போ கதை இருக்கலாம் அடுத்தடுத்து இப்போ இன்றைக்கு எங்களோட கடத்தொழில் அமைச்சர் யோசிச்சுப்பாருக்கா இப்போ எங்க இருந்த கடத்து இப்போ வந்த கடத்துறை அமைச்சர் இன்றைக்கு குருநகரில் போய் என்ன கலைச்சாரோ எங்களே தெரியாது நாங்கள் இன்றைக்கு சட்டவிரோத தொழில்லாதே நிறுத்து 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 நாங்கள் வந்து ரெண்டாவது உங்களுக்கு தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு தொண்ணூற்றி ஆறு ரெண்டாம் விலக சட்டத்தில் இருக்கிற சட்டங்களை நடைமுறைப்படுத்த நடப்புற கத்திக்கொண்டு இருக்கிறோம் நேற்று போய் குருநகரில் கலைச்சோன்னு சொல்லி தகவல் எங்களை கேள்விப்படுறாங்க நியூஸில் போய் கொண்டு என்ன கலைச்சாரு எது காய்ச்சல் தெரியாது ஒன்றில் உங்களால் எந்த சட்டவிரோதமான தொழிலாளையும் நிறுத்த முடியுமேட்டா நிறுத்துங்கோ அப்படி இல்லாட்டி இலங்கையில் முழு பேரையும் சட்டவிரமான தொழிலாளி செஞ்சப்படுவோம் நாங்கள் சொல்கிறோம் செய்யுங்கோட சொல்லி இப்ப சும்மா இந்த பே காட்டு பூச்சாண்டி காட்டு சொல்லிடுவோம் கிளீன் சொல்லி என்ன கிளீன் என்ன கிளீன் பண்ண போறியும் முதல் கடலை கிளீன் பண்ணுவோம் அந்நியனை இஞ்ச வரா விடாது கொடுக்கும் மற்ற நாட்டு மீனவரை இஞ்ச வரா அது கொடுக்கும் இப்ப சீனால போய் பதினஞ்சு இடத்துக்கும் பதினஞ்சு இதுல இருந்து கைச்சாத்து நடக்கு அதுல என்னென்ன கோலா கோதாக இருக்கிறது எங்களுக்கு தெரியாது கிளீன் ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா எப்ப கிளீன் பண்ண போறீங்க எப்படி கிளீன் பண்ண போறீங்க தயவு செய்து கடத்தொழில் அமைச்சரை திருப்பி நாங்கள் கேட்டுக்கொள்றது தயவு செய்து உடனடியாக சட்டவிரோதமான தொழிலை உடனே நிறுத்துக்குவோம் நிறுத்தி எங்களு மக்கள் இந்த வாழ்வாதாரத்தை முன்னுக்கு கொண்டு வர்றதுக்கு நீங்கள் தான் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் இன்றைக்கி இந்தியன் நுழர் எல்லாம் தாண்ட விடாதீங்க இது வந்து உலகத்திலே தடை செய்யப்பட்ட சூழல்கள் அதுக்கே நீங்கள் போகிற முன்னுதாரம் கொடுக்குறீங்க அவங்களோட என்ன பேசுகிறீங்க இங்கே உள்ள அதிகாரியாக அப்படித்தான் வேறு அமைச்சர் மேருமே அப்படியே தான் கிடக்கு அப்போ இன்றைக்கு நான் இந்தியன் நுழர் வந்துவிட்டான் போன படம் எடுத்தபடி அமைச்சரோட கேட்கிறேன் அமைச்சர் என்ன கேட்குறாரு என்ன நேவி நிற்கிறார் கடலில் நேவி இல்லையோன்னு என்ன கேட்குறேன் இதுதான் அமைச்சரவர் கேட்க வேண்டிய வசனம் உடனடியாக கடல் புறக்க அறிவித்து உடனடியாக இப்படி பிரச்சனை போய் அத்தனை கோளரையும் முடியான்னு சொல்லியிருப்போம் அதை நாங்கள் வரவேற்றிருப்போம் அதை விட்டு என்ன கேட்குறோம் கடலில் நேரி இல்லையோ ஏன்னா நேரிப்படியை நான்வெஜ் நடத்துகிறேன் அப்படியாக வந்து அரசாங்கம் அடக்கு தயவு செய்து உண்மையின்படி நாங்கள் இந்தியாவோட ஸ்ரீதவனோட பேசத்தான் போகிறோம் வடக்கு வாகனத்திலேருந்து ஒரு பத்து பேர் ஒழுங்கு சிலரோட பேசத்தான் போகிறோம் எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு எட்ட எட்டாமல் நாங்கள் விட போகிறதில்லை அரசாங்கங்கள் கூட ஆட்சியிலேயே உங்களுடைய அரசாங்கத்திலேயே இருந்து கொண்டு பேசாமல் இப்போ பேசுறது எந்த பிரயோசனையும் இல்லை அது அப்போ இருந்தாலும் நாங்கள் வரவேற்றிருப்போம் இப்போ பேசுறதே நாங்கள் வரவேற்கிறோம் இல்லைன்னு சொல்ல இல்லை ஆனால் ஏன் அப்போ பேச இல்லை அப்போ இந்த வாயிலெல்லாம் வரையில் இப்போ எல்லாம் எங்கே கிடந்த நீங்கள் தயவு செய்து எல்லோரும் சேர்ந்துதான் பிரச்சனையை முடிக்கணும் தயவு செய்து எல்லாரும் கடத்தொழில் அமைச்சருக்கு உடனடியாக நெருக்கடியை கொடுத்து கடத்தொழில் அமைச்சருக்குரிய தீர் உடனடியாக உலகத்திலே தடை செய்யப்பட்ட தொழில்கள் சட்டவிரோத தொழில்கள் தடை செய்யணும்னு சொல்லி கடத்தொழில் அமைச்சரை நான் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்